எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக நேற்று பார்த்த ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் வந்து இன்றைக்கும் பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக குரூப் ஃபோர் எழுதுகிற எல்லாருக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ச்சியாக நம்ம வந்து தமிழ் ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லை வந்து பார்க்கலாம். நாலேஜ் அப்படிங்கிறது அறிவு, நாலேஜ் அறிவு. நிபுணர் வல்லுனர், நிபுணர்னா வல்லுனர். நோட்புக்கு அப்படின்னு குறிப்பேடு, நோட்புக் அப்படிங்கிறது குறிப்பேடு. பயாலஜி உயிரியல், பயாலஜி உயிரியல். ஃபர்னிச்சர் அரைகலன்கள், ஃபர்னிச்சர் அலைகள் அலைகலன் அரைகலன்கள். அடுத்து ஃபஸ்ட் கிளாஸ் முதல் வகுப்பு, ஃபஸ்ட் கிளாஸ் அப்படிங்கிறது முதல் வகுப்பு. ப்ரீஃப் கேஸ் குறும்பெட்டி, ப்ரீஃப் கேஸ்னால் குறும்பெட்டி. ப்ரொஜெக்டர் பட வீ பட வீழ்தி பட வீழ்த்தி, ப்ரொஜெக்டர் அப்படிங்கிறது பட வீழ்த்தி. பல்பு மின்குமிழ், பல்பு அப்படின்னா மின்குமிழ். அடுத்து பஸ்ஸு போக்குவரத்து, பஸ் அப்படிங்கிறது போக்குவரத்து. பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிறுத்தம், பஸ் ஸ்டாண்டு அப்படிங்கிறது பேருந்து நிறுத்தம். பா பாக்கி அப்படிங்கிறது நிலுவை, பாக்கி அப்படின்னா நிலுவை. பாய்லர் அப்படிங்கிறது கொதிகலன், பாய்லர்னா கொதிகலன். பால்கனி முகப்பு பாடம், பால்கனி அப்படிங்கிறது முகப்பு மாடம், முகப்பு மாடம். பாஸ்போர்ட்டு கடவுச்சீட்டு, பாஸ்போர்ட் அப்படிங்கிறது கடவுச்சீட்டு. பார்லிமெண்ட்டு நாடாளுமன்றம், பார்லிமெண்ட் அப்படின்னா நாடாளுமன்றம். பிக்னிக்கு சுற்றுலா, பிக்னிக் அப்படிங்கிறது சுற்றுலா. ஃப்ரீசன் அப்படிங்கிறது சிறைச்சாலை, ஃப்ரீசன் சிறைச்சாலை. ஃப்ரிட்ஜு குளிர்சாதன பெட்டி, ஃப்ரிட்ஜு அப்படின்னா குளிர்சாதன பெட்டி. அடுத்து பிரிண்டிங் ப்ரெஸ் அப்படின்னா அச்சகம், பிரிண்டிங் ப்ரெஸ் அப்படிங்கிறது அச்சகம். அடுத்து பிளாட்பாரம் நடைபாதை, பிளாட்பாரம் அப்படின்னா நடைபாதை. ஃப்ளைட்டு விமானம், ஃப்ளைட் அப்படின்னா விமானம். புனல் அப்படின்னா வடிகுழலி, புனல் அப்படிங்கிறது வடிகுழலி. புல்லட்டின் சிறப்பு செய்தி இதழ், புல்லட்டின்னா சிறப்பு செய்தி இதழ். ப்ரோனோட் அப்படிங்கிறது ஒப்புச்சீட்டு, ப்ரோனோட்னா ஒப்புச்சீட்டு. புரோட்டோகால் மரபு கதவு, புரோட்டோகால்ங்கிறது மரபு கதவு. ப்ரொஃபஸல்னா கரு கருத்துரு. புஷ்பம் மலர், புஷ்பம் அப்படிங்கிறது மலர். பெல்ட்டு அரைக்கச்சு, பெல்ட் அப்படின்னா அரைக்கச்சு. பே பேக்கர் அப்படிங்க பேக்கர் அப்படிங்கிறது ரொட்டி சுடுபவர், பேக்கருங்கிறது ரொட்டி சுடுபவர். பேக்கிங் சார்ஜ் கட்டுமான தொகை, பேக்கிங் சார்ஜ்னால் கட்டுமான தொகை. பேட்மிண்டன் பூப்பந்து, பேட்மிண்டன்னா பூப்பந்து. பேங்க்குன்னா வங்கி, பேங்குங்கிறது வங்கி. பே பேரண்ட்ஸு பெற்றோர், பேரண்ட்ஸ் பெற்றோர். பேனா அப்படிங்கிறது தூவல், பேனா அப்படின்னா தூவல். பைக்கு விசையுந்து, பை பைக் அப்படிங்கிறது விசையுந்து. ஃபைல் அப்படிங்கிறது கோப்பு. பைண்டிங் அப்படின்னா கட்டமைப்பு, பைண்டிங்னா கட்டமைப்பு. எல்லாமே நீங்கள் படிச்சிருப்பீங்க. இது ரிவிஷன் விடுற பர்பஸ்க்காக தான் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக இதுலேருந்து ஏதாவது ஒரு உங்களுக்கு ரெண்டு மூணு மார்க்காவது கண்டிப்பாக ஆன்சர் கரெக்டாக எழுதுகிற அளவுக்கு இதில் எல்லா ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் எல்லாமே இதில் இருக்குது.
தொடர்ச்சி நம்ம பார்க்கலாம். போனஸ் மகிழ் ஊதியம். போனஸ் அப்படின்னா மகிழ் ஊதியம். போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம். போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம். போஸ்ட் ஆஃபீஸ்னால் அஞ்சல் நிலையம். போஸ்ட் ஆஃபீஸ் அஞ்சல் நிலையம். மார்க்கெட் அப்படிங்கிறது அங்காடி. மார்க்கெட்னா அங்காடி. மதர்லேண்ட் அப்படின்னா தாயகம். மதர்லேண்டுங்கிறது தாயகம். மீட்டிங் அப்படின்னா கூட்டம். மீட்டிங் கூட்டம். மெடிக்கல் ஷாப் அப்படின்னா மருந்தகம். மெடிக்கல் ஷாப் மருந்தகம். மெஸ் அப்படின்னா உணவகம். மெஸ் அப்படிங்கிறது உணவகம். மேஜிக்கு செப்பிடு வித்தை. மேஜிக்குங்கிறது செப்பிடு வித்தை. மைக் அப்படின்னா ஒளி வாங்கி. மைக்குங்கிறது ஒளி வாங்கி. மைக்ரோஸ்கோப்னா நுண்ணோக்கி. மைக்ரோஸ்கோப் நுண்ணோக்கி. மோட்டல் அப்படின்னா பயன்வழி உணவகம். மோட்டல் அப்படின்னா பயணவழி உணவகம். மன்னிக்கவும், ஹோட்டல் அப்படின்னா பயணவழி உணவகம். அடுத்து யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம். யூனிவர்சிட்டிங்கிறது பல்கலைக்கழகம். ரப்பர் அப்படிங்கிறது தேய்ப்பம். ரப்பர்னா தேய்ப்பம். ரயில் அப்படிங்கிறது தொடர்வண்டி. ரயில் தொடர்வண்டி. ராக்கெட்டுனா ஏவுகணை. ராக்கெட் வந்து ஏவுகணை. அடுத்து ரிவர் அப்படிங்கிறது நதி. ரிவர்னா நதி. ரிப்பேர் அப்படின்னா ரிப்பேரர்னா எல் பழுது பார்ப்பவர். ரிப்பேரர் வந்து பழுது பார்ப்பவர். ரிவர் வந்து நதி, ரிப்பேரர் வந்து பழுது பார்ப்பவர். அடுத்து ரிஜிஸ்டர் போஸ்ட்னா பதிவு அஞ்சல். ரிஜிஸ்டர் போஸ்ட் பதிவு அஞ்சல். ரூம் ரெண்டு குடிக்கு குடிக்கூலி. ரூம் ரெண்டுங்கிறது குடிக்கூலி. ரெக்கார்டு அப்படின்னா ஆவணம். ரெக்கார்டு ஆவணம். ரேடியோ வந்து வானொலி. அடுத்து ரோடு அப்படிங்கிறது சாலை. ரோடுனா சாலை. அடுத்து லாண்டரி அப்படின்னா வெளுப்பகம். லாண்டரி வெளுப்பகம். லாரி அடுத்து சரக்குந்து. லாரிங்கிறது சரக்குந்து. லிவர் அப்படிங்கிறது கல்லீரல். லிவர் கல்லீரல். லேட்டு காலம் கடந்து. லேட்டுங்கிறது தான் காலம் கடந்து. லேமினேஷன் மென் தகடு. லேமினேஷனுங்கிறது மென் தகடு. லீவ் லெட்டர் விடுமுறை கடிதம். லீவ் லெட்டர் அப்படிங்கிறது விடுமுறை கடிதம். சைலன்ஸ் அப்படின்னா உரிமம். சாரி மன்னிக்கவும், லைசன்ஸ் அப்படிங்கிறது உரிமம். லைசன்ஸ் வந்து உரிமம். அடுத்து லைட் அப்படிங்கிறது விளக்கு. லைட்டுனா விளக்கு. வாஷிங் மிஷின் சலவை எந்திரம். வாஷிங் மிஷின் வந்து சலவை எந்திரம். விஞ்ஞானம் அப்படின்னா அறிவியல். விஞ்ஞானம் அறிவியல். விசிட்டிங் கார்டு அப்படின்னா காண்டிச்சீட்டு. வீடியோ கேசட் ஒளிப்பேழை. வெரிஃபிகேஷன் சரிபார்த்தல். வீடியோ கேசட்னா ஒளிப்பேழை, வெரிஃபிகேஷன் வந்து சரிபார்த்தல். தொடர்ச்சியாக நம்ம நாளைக்கும் ப இந்த தமிழ் மொழிக்கு ஆங்கில மொழிக்கு சொல்ல நிகரான தமிழ் மொழி சொல்ல வந்து நாளைக்கு நம்ம பார்க்கலாம். சேனல் பிடிச்சினா மறக்காமல் சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். இப்போ குரூப் ஃபோர் எழுதுகிற எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் நம் நம்புகிறேன். நாளைக்கு நல்ல ஒரு வினா விடையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.